பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. இது TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பார்த்துருவோமா? கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார். கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதகாதி. சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. ஸோ இதுக்கான ஆன்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி கம்பரை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடுவோம். கம்பரை பற்றிய தகவல்கள். காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரெழுந்தூர். தந்தை ஆதித்யன். ஆதரித்த வள்ளல் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அவைப்புலவராக இரண்டாம் குலோத்துங்க சோழனிடம் இருந்திருப்பார். கம்பரின் சிறப்பு பெயர்கள்: கவிப்பேரரசர், கவிச்சக்கரவர்த்தி கம்பர், கல்வியில் பெரியவர் கம்பர், செய்நன்றி மறவா செம்மல், தமிழ்வேந்தன். கம்பரின் சமகாலத்தவர்கள் ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, ஜெயங்கொண்டார். கம்பரின் படைப்புகள்: கம்பராமாயணம், ஏறு எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி மற்றும் திருக்கை வழக்கம். மேலும் கம்பரை பற்றிய தகவல்கள்: வடமொழியில் வான்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் தமிழில் இயற்றினார். கம்பர் இயற்றிய ராமாயணம் கம்பராமாயணம் எனப்பட்டது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு ராமாவதாரம் என பெயரிட்டார். கம்பராமாயணம் 6 காண்டங்களை உடையது. அவை பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிதா காண்டம், சுந்தர காண்டம் மற்றும் யுத்த காண்டம். கம்பரை புகழ்ந்த புலவர்கள். தமிழ்மொழி தனக்கு ஒரு தவசிறப்பை தந்தது கம்பரின் கவி சிறப்பே என்று புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் என்று புகழ்ந்தவர் பாரதியார். 10,000 கவிதையை முத்தாக அள்ளித்தந்தவன் என்று புகழ்ந்தவர் கண்ணதாசன். விருத்தம் எனும் வெண்பா பாடுவதில் மிக சிறந்தவர் கம்பர் என பாடியவர் பலபட்டரை சொக்கநாத புலவர். ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்ப்போம். ஃபஸ்ட்டு, கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தாருங்கிறது சரி. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதகாதி, இது தவறு. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர், இதுவும் சரி. கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு, இதுவும் சரி. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று புகழப்படுபவர் யார்? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.